டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் 1956 ஹிந்து மதத்திலிருந்து புத்த மதத்தை ஏற்றுக்கொண்டாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த புத்த மதத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி ஒரு 22 உறுதிமொழி எடுத்தாரு. அது என்னன்னு நம்ம இப்ப பார்க்கலாம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்றையும் கடவுளாக கருதி வணங்க மாட்டேன். ராமன், கிருஷ்ணன் இரண்டும் இறைவனின் அவதாரம் என எண்ணி வணங்க மாட்டேன். கணபதி, கௌரி மற்றும் இந்து தேவதைகளை தெய்வங்களாக ஏற்று வணங்க மாட்டேன். கடவுள் பிறந்ததாகவோ அவதாரம் எடுத்ததாகவோ நம்ப மாட்டேன். மகாவிஷ்ணுவின் அவதாரம்தான் புத்தர் என்ற விஷமத்தனமான பிரச்சாரத்தை எதிர்த்து முறியடிப்பேன். இறப்பு நிகழ்ச்சிகளில் இந்து மத சடங்குகளை செய்ய மாட்டேன். புத்தரின் போதனைகளையும் நெறிமுறைகளையும் மீற மாட்டேன். பார்ப்பனர்களின் எந்த ஒரு ஆச்சார செயல்களையும் அனுமதிக்க மாட்டேன். மானுட சமத்துவத்தை நம்புவேன். சமத்துவத்தை நிலைநிறுத்த முழு மூச்சாக பாடுபடுவேன். புத்தரின் 8 வழி நெறிமுறைகளை நம்பிக்கையோடு பின்பற்றுவேன். புத்தரின் 10 தம்ம போதனைகளை ஏற்று செயல்படுவேன். எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் காட்டி பாதுகாத்து வாழ வைப்பேன். பொய் பேச மாட்டேன். களவு செய்ய மாட்டேன். உடல் இன்பத்திற்காக தவறுகளை இழைக்க மாட்டேன். மது அருந்த மாட்டேன். புத்தரின் அன்பு, அறிவு, பரிவு ஆகிய உயரிய நெறிகளை அடிப்படையில் என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முயற்சி செய்வேன். மனித நேயத்துக்கு முரணான சமத்துவம் இல்லாத கேடுகட்ட இந்து மதத்தை விட்டொழித்து இன்று முதல் மேன்மை மிகு பௌத்தத்தை தழுவிக்கொள்கிறேன். புத்தரும் அவர் தம்மமும் உண்மையான மார்க்கம் என்று உறுதியாக ஏற்கிறேன். இன்று மறுவாழ்வு பெற்றதாக நம்புகிறேன். புத்தரின் கொள்கை கோட்பாட்டுக்கு ஏற்ப இன்று முதல் செயல்படுவேன். இதுதான் அந்த 22 உறுதிமொழிகள் அம்பேத்கர் பௌத்தத்தை தழுவும் போது ஏற்றுக்கொண்டது. உங்களுக்கு அம்பேத்கர் பிடிக்கும் அப்படின்னா ஜெய் பீம் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க.